வணக்கம் Tamil Kural நேயர்களே. நம்மோடு இன்று அரசியல் விமர்சகர் வில்லவன் ராமதாஸ் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவரோடு நிறைய உரையாடுவதற்கு இருக்கிறது. வாருங்கள் தோழர். வணக்கம்.
வணக்கம்.
ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் இடையே தடையற்ற வர்த்தகத்துக்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது.
ம்
இது மிகப்பெரிய வெற்றியாக வந்து ஊடகங்கள் பேசிக்கொண்டிருக்கிறது.
ஓகே.
உண்மையிலே அப்படித்தானா? இதனுடைய சாதக பாதக விஷயங்கள் எல்லாம் என்ன? இந்தியாவுக்கு உண்மையிலே இதன் மூலமாக லாபம் தானா?
இந்த இந்த கேள்விக்கு பதிலை தேடுறதுக்கு ஒரு ஒரு சின்ன ஸ்கேல் ஒன்று உண்டு.
ம்
ரொம்ப எளிமையான ஒரு ஸ்கேல். மோடி கூடாரம் எதையெல்லாம் ரொம்ப சத்தமாக செலிப்ரேட் பண்ணுதோ, பட்டாசு வெடித்து எதை எதெல்லாம் கொண்டாடுகிறார்களோ அது எல்லாமே விளங்காது அப்படின்னு நீங்கள் எழுதி வச்சுக்கலாம்.
ம் ம் ம்
பல சமயங்கள் அப்படிதான். இவங்க அப்படி செலிப்ரேட் பண்ண எதுவுமே உருப்பிட்டது கிடையாது. ஒரு கட்டத்திற்கு பிறகு அதை அவங்க ஓன் பண்ணக்கூட மாட்டாங்க.
ஓ ஓ ம் ம்
Make in India, smart city, அதை போல் இன்னும் இன்னும் நிறைய க்ளீன் இந்தியா,
ம் ஆமாம் ம் ஆமாம்.
ஸ்வச் பாரத், இதெல்லாம்.
நகர நகரமாக போய் துறப்பை எடுத்துட்டு போய் தூத்துட்டு இருந்தார் பிரதமர் மோடி.
ஆமாம். ஆச்சா, அது எதையுமே அவர்கள் சொந்தம் கொண்டாட மாட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகு அப்படியே கைவிட்டுருவாங்க.
ம்
இப்போ யாராவது ஸ்மார்ட் சிட்டியை பற்றி பேசின பாஜக தலைவர்களை பாருங்க, கிடையாது. ஆனால் ஸ்மார்ட் சிட்டி அனௌன்ஸ் பண்ணும்போது அதற்கு கொடுக்கப்பட்ட விளம்பரம் எக்கச்சக்கமானது.
ம்
இப்போ ஐரோப்பிய யூனியனோடு போடப்பட்டிருக்கிற இந்த ஒப்பந்தத்தை, அதன் அதன் உள்ளடக்கத்தை அப்புறம் பார்க்கலாம். அந்த அந்த ஒப்பந்தத்தை இவங்க வந்து ரொம்ப பெருசாக செலிப்ரேட் பண்ணுறாங்க.
ம்
அது செயற்கரிய செயலை செஞ்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரி இதை உங்க பேசும்போதே இது சரியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு.
ம் ம் இது ஒரு நீண்ட காலமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு முயற்சியா இது?
ஏன்னு சொல்கிறேன், நான் பெசிமிஸ்டிக்காக பேசல. இந்த ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து இந்த பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு. ஃப்ரீ ட்ரேடுனா தடையற்ற வர்த்தகம், எந்த வரிச்சுமை அதெல்லாம் எதுவும் இருக்காது.
அந்த நாடுகள்லேருந்து வரக்கூடிய பொருட்களுக்கும் வரி கிடையாது.
ஆமாம், இன்னைய கணக்குப்படி தொண்ணூற்றி ஒன்பது சதவிகித இந்திய ஏற்றுமதி பொருட்களுக்கான வரி நீக்கப்படும் அல்லது குறைக்கப்படும் கணிசமாக.
ம்
அதே போல் தொண்ணூற்று மூன்று விழுக்காடு ஐரோப்பா ஏற்றுமதி செய்கிற பொருட்களுக்கான வரி இந்தியாவில் விலக்கப்படும். ஒரு எளிய உதாரணம்னா, நமக்கு நம்ம எல்லாரும் தெரிஞ்ச கார், ஐரோப்பாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிற கார்களுக்கு நூற்று பத்து சத நூற்று பத்து சதவிகித வரி இது வரைக்கும் உண்டு.
ம்
ஏன்னா அந்த கார்கள் இந்திய இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படுகிற கார்களோட விலையை விட மலிவாக இருக்கும்.
ம்
அதனால் இந்திய சந்தையில் கார் உற்பத்தி பண்ணுறது லாபகரமான தொழிலாக இருக்காது.
ஓ
அதற்காக தரப்பட்ட ஒரு பாதுகாப்பு. எப்படி அமெரிக்காவினுடைய விவசாய விளைபொருளை நாம ஏன் வாங்குறதுலன்னு ஒரு கூடுதல் வரி ஏன் விதிக்கிறோம்னு சொன்னால், அந்த அது மலிவாக உற்பத்தி செய்யப்படும்.
ம்
நீங்கள் கனடாலேருந்தும் ஆப்பிரிக்காலேருந்தும் அறுபது அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு உளுந்த வாங்கலாம். இந்தியாவில் அதோட உற்பத்தி செலவே ரெண்டு மடங்கு அதிகம் இருக்கும். ஸோ அப்படி அந்த சந்தையை திறந்து விட்டீங்கன்னா இங்கே இந்திய விவசாயிக்கு எந்த வழியும் இருக்காதுங்கிறதுனால இந்த தடைகள் நீண்ட காலமாக இருக்கிறது.
ம். விவசாயிகளுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் அதன் மூலமா.
ஆமாம், அந்த மாதிரி இப்போ இது இல்லை, நம்ம அந்த நம்ம ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன்.
ஆ ஓகே.
இப்போ கார்களுக்கு வரியை நூற்று பத்து சதவீதத்திலிருந்து நாற்பதாக குறைப்பாங்க.
இல்லை, உண்மையிலேயே ஐரோப்பிய யூனியன் நாடுகளில் எந்தெந்த நாடுகள் வந்து கார் உற்பத்தியில் ஈடுபடுது?
ஜெர்மன் இருக்கு, எவ்வளோ பெரிய கார் மார்க்கெட் அது.
ஓகே. ஆ.
ஜெர்மன் இப்போ வந்து அநேகமாக இந்த ஒப்பந்தத்திற்கான அடிப்படை ஜெர்மனியும் நிறைய இருக்கும்.
ஓகே.
ஜெர்மன் கார் இண்டஸ்ட்ரி ரொம்ப, ஜெர்மன் கார் மட்டும் இல்லை, ஐரோப்பாவில் இருக்கிற பெரிய கார் நிறுவனங்கள் கடுமையான நெருக்கடியை சீன கார் நிறுவனங்கள்ட்டேருந்து சந்திக்கிறாங்க.
ம் ம்.
ஐரோப்பாவில் அதிகமாக விற்பனை ஆகுறது எலக்ட்ரிக் கார்ஸ்.
ம்.
மின்சார வாகனங்களில் சீனா ஒரு அவங்க தான் டான் எலக்ட்ரிக் கார்ஸில்.
ம். ம். ம்.
ஐரோப்பா மலிவான விலையில் கார் ஏற்றுமதி பண்ணுற பண்ண அவங்களால முடியும். அண்ட் மோரோவர் வெறும் இறக்குமதி அல்ல, ஐரோப்பாவில் தொழிற்சாலைகள் வச்சுருக்கு சீனா.
ஓ.
ஐரோப்பாவில் கார் பேட்டரி உற்பத்தி தொழிற்கூடங்கள் வச்சுருக்காங்க.
ம்.
வேறு சில நிறுவனங்களை அவங்க வாங்குறாங்க, பல்வேறு நிறுவனங்களை அவங்க வாங்குறாங்க.
ம். ம்.
ஸோ ஐரோப்பா கார் சந்தை சீனாவினால் ஐரோப்பிய உற்பத்தியாளர்கள் கடுமையான பின்னடைவில் இருக்காங்க. ஏகப்பட்ட இது உற்பத்தி தேக்கம் இருக்குது, கட் பண்ண போகிற ஆட்களை ஜாப்லாஸ் நிறைய நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கலாம்.
இல்ல ஆ. ம். ம். ம்.
ஐரோப்பிய கார் ஜெர்மன் கார் நிறுவனங்கள் கடுமையான பின்னடைவில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு ஒரு சந்தை தேவை, அவர்களுக்கு ஒரு சந்தை தேவை.
ம். ம். ம்.
அந்த சந்தை இந்தியாவில் இருக்குது.
இந்தியா.
அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதற்கு ஒரு வெறும் நாற்பது சதவீதம் அல்ல, இது பத்து சதவீதமாக குறைக்கப்படும் கடைசியாக.
ஓ ஓ ஓ.
பதினேழு இதுக்கு என்ன ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்கன்னா, பதினேழாயிரம் யூரோவுக்கு மேலே விலை இருக்கிற கார்களுக்கு மட்டும் இது பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அநேகமாக இருபத்தஞ்சு லட்ச ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கலாம்னு வச்சுக்கலாம்.
ம்.
அதற்கு மேலே இருக்க கார்னா நீங்கள் இங்கேயே ஏகப்பட்ட கார், நீங்கள் ஒரு ஒரு இன்னோவா பாருங்கள் என்ன விலை இங்கே, எம்ஜி இந்த மாதிரியான கார்கள்லாம், அந்த கியாவோட
ம். ம். ம்.
பெரிய சைஸ் காரில் இருக்கு இல்லையா, எஸ்யூவி போன்ற கார்கள், இது எல்லாத்த இது எல்லாத்துக்குமான சந்தையை அவர்கள் சுலபமாக கைப்பற்ற முடியும்.
ம்.
ஏன்னா பத்து பர்சன்ட் டேக்ஸ் ஈஸியாக உள்ளே வந்துடலாம்.
அப்ப இங்க வந்து இன்னைக்கு உற்பத்தி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய கார் நிறுவனங்கள் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதா?
ம் அடைஞ்சிட்டாங்க ஆல்ரெடி.
ஆ.
நீங்கள் இந்த செய்தி வந்த உடனேவே கார் நிறுவன பங்குகள் விலை குறைஞ்சது.
ம். ம். ம்.
ஆச்சா, பிரச்சனை நம்பர் ஒன்று.
ம்.
அடுத்ததா வைன், பியர், இது எல்லாத்துக்கும் வரியை குறைக்க போகிறாங்க.
ம். ம்.
அடுத்ததா அங்கிருந்து வரக்கூடிய எந்திரங்கள், விமான உதிரி பாகங்கள், விமான உதிரி பாகங்கள் அங்கிருந்து மலிவாக வரப்போகுது அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. அந்த செய்தியை மக்கள் வாசிக்கிறதுக்கு முன்னாடியே அதானி ஒரு ஏரோப்ளேன் கம்பெனி ஆரம்பிக்க போறாரு, aero aero plane manufacturing company ஆரம்பிக்க போறாருன்னு அடுத்த செய்தி வந்தாச்சு.
ம். ம்.
இங்க இந்தியாவில் வந்து ஆரம்பிக்க போறாங்க.
இந்தியாவில் வந்து ஒரு உற்பத்தி தொழிற்சாலையை கட்ட போகிறாங்க. ஒரு ஒரு பிரேசில் நிறுவனம்னு நினைக்கிறேன்.
இல்லை அப்படின்னா இப்போ அங்கேருந்து வந்து மலிவான விலையில நமக்கு கிடைக்கும், வரி இல்லாமல் வந்து வரும்.
வரி இல்லாமல் வரி இல்லாமல்
இங்கே வந்து அதானி ஆரம்பிக்கிறதுக்கு என்ன அது அது அந்த அரசியல் புரியல்.
உதிரி பாகங்களை வாங்கி இங்கே அசம்பிள் பண்ணி விற்க வேண்டியது தானே இந்தியன் மார்க்கெட்டுக்கு.
ஓ,
அவர் பொருள் வேணால் வரி ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா மலிவாக உற்பத்தி பண்ண முடியும் இல்லையா?
உதிரி பாகங்கள் அங்கேருந்து வாங்கி இவங்களே இது பண்ணிடுவாங்க.
அங்கேருந்து வாங்கிக்கலாம், இங்கே இங்கே வேற ஒரு இதில் வச்சு கட்டிக்கலாம். மற்ற உதிரி பாகங்கள்
ஸோ இந்த அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இவர்கள் லாபம் ஈட்டக்கூடிய வேலையை வந்து தொடங்கிட்டாங்க.
பெரும்பாலும் இந்த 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 ஒப்பீட்டில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஐரோப்பா இங்கேருந்து இங்கேருந்து ஏற்றுமதி செய்யப்படக்கூடியது என்னென்ன? பெரும்பாலும் டெக்ஸ்டைலு, மீன் உணவுப் பொருட்கள், இது மாதிரியான பொருட்கள் போகுது.
ம் ம்
இது யார் அங்கே வாங்க போகிறா? அமெரிக்க ஐரோப்பாவில் இருக்கிற சாதாரண மக்கள், நடுத்தர, நம்ம ஊரில் நம்ம ஊர் கணக்கு எங்கேயோ போயிடலாம், பட் அங்கே இருக்கிற நடுத்தர மக்கள், சாதாரண மக்கள் இந்தியாவிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருளால் பலனடைய போகிறாங்க.
ம் ம் ம்
பட் இந்தியாவுக்கு கிடைக்கிற பலன் என்னவா இருக்கும்னா இந்திய பணக்காரர்களுக்கு மட்டும். ஐரோப்பாவிலிருந்து வர்ற ஒயினை யார் வாங்குவா? தினக்கூலி வாங்க போகிறதில்ல.
ம்
ஐரோப்பாவிலிருந்து வர்ற பியரை யார் வாங்க போகிறா? Upper middle class, rich section.
ம்
அந்த கார்கள் யாருக்கு போக போகுது? இந்தியாவின் டாப் டூ பர்சன்ட்டுக்கு தான் போக போகுது.
பணக்காரர்களுக்கு போகும். ம்
ஸோ இதுதான் நிலைமை. அண்ட் இந்த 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 இறக்குமதியை வச்சுக்கிட்டு இந்தியா பிரமாதமாக பர்ஃபார்ம் பண்ணிடும் அப்படின்ற நம்புறதும் ரொம்ப பாமரத்தனமானது. ஏன்னா நீங்கள் இந்தியாவில் மோடி ஒரு அஞ்சு வருஷமாக அணத்துறதை பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய விமான போக்குவரத்து துறை பிரம்மாண்டமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான், எக்ஸலண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுது, ஹவாய் செருப்பு போட்டவங்க கூட ஏரோப்ளேனில் போக போகிறான் அப்படின்னு சொன்னார். நிலைமை அப்படி இருந்ததுன்னு சொன்னால் இந்திய விமான நிறுவனங்கள் ஏன் நஷ்டத்தில் இயங்குது? ஏன் உங்களை நோக்கி பல் புது பிளேயர் ஏன் யாரும் வரமாட்டேங்கிறாங்க?
நிறைய விமான நிறுவனங்களை வந்து நிலையங்களை வந்து மூடிட்டாங்க தானே, திறந்ததா?
நிறைய அவளை திறந்து வச்சு ஒரு ரெண்டு மூணு ஃப்ளைட்டு போனதோடு சரி. நீங்கள் ஒரு பிரச்சனை ஹோசூர், நீ ஒரு ஒரு எளிய ஒப்பீட்டில் எடுத்துக்கோமே, ஹோசூருக்கு ஒரு விமான நிலையம் கட்டாயமாக வேணும்.
ம் ம் ம்
ஏன்னா அது பெங்களூருக்கு இணையாக வளர்ந்து கொண்டு இருக்கிற ஒரு நகரம், தொழில் நகரம் அது.
நகரம்.
அங்கே இருக்கிற ஒரு ஒரு ஏர்போர்ட் வர்றது, இந்த மாதிரியான அங்கே ஒரு ரயில்வே ட்ராக் வர்றது எல்லாமே அந்த அந்த தொழில் வளர்ச்சியை மேம்படுத்தும், நிறுவனங்களுக்கு லாபமாக இருக்கும்.
ம் ம்
ஆனால் ஹோசூருக்கு விமான நிலையம் தரமாட்டேன் அப்படின்னுட்டு உத்தரப்பிரதேசத்தில் எந்த அடிப்படையும் இல்லாத நகரங்களுக்கு ஏர்போர்ட்டை கட்டுறாங்க. ஏர்போர்ட்டை கட்டிட்டு இப்போ ஏர்போர்ட்டு தண்டமாக கிடக்கு, தேவையில்லாத இடத்துல பணம்
ம் இப்போ அ அயோத்தியில எல்லாம் கட்டினாங்க, யா வாரதுக்கு ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ பேசப்படுது.
பண்ணுறாங்க. இல்லை பல்வேறு ஊர்களில் இது மாதிரியான ஏகப்பட்ட இடங்களில் எந்த முன்யோசனையும் இல்லாமல், முன்யோசனையும் இல்லை, முன்யோசனை அவங்களுக்கு உண்டு, அங்கே கான்ட்ராக்டர்ஸ்க்கு பணம் கொடுக்கணும், அதுக்காக ஏர்போர்ட்டை கட்டுறாங்க.
ம் இல்லை, இது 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 ஒரு ஊழலுக்கான மையமாக.
சந்தேகமே இல்லை. ஊழல் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஊழலை தேசியமயமாக்கியிருக்கு பாஜக, அதான் உண்மை.
ம்
அதை நீங்கள் கேள்வியே கேட்க முடியாது. அது ஊழல்னே உங்களால் கண்டுபிடிக்க முடியாது.
ஆ
நீங்கள் இந்த பாலங்கள்லாம் இப்போ ஒரு கட்டியிருக்கான் பார்த்தீங்களா, இவ்வளோ பெருசு போய் டபக்குன்னு ரெண்டா பாதியாக குறையுது பாலம்.
ம் ம்
துணிச்சலாக கட்டுறானுங்க. எல் ஷேப்பில் பாலம் திரும்புது, துணிச்சலாக கட்டுறானுங்க. நான் சொ நம்ம சொல்றது இல்லை, நிதின் கட்கரி சொல்றாரு, திட்டமிடல் லெவல்லையே ரொம்ப மோசமாக பர்ஃபார்ம் பண்ணுது இந்தியா அப்படின்னு சொல்றாரு.
சாலை திட்டங்கள்.
இல்ல, ஒரு ஒரு அரசே வந்து இதை எப்படி பேசுது, ஏற்றுக்கொள்ள முடியல.
ஏன்னா இங்கே கண்காணிக்க ஆள் கிடையாது. யார்கிட்ட போய் கேட்பீங்க? நீங்கள் சிபிஐ போய் விசாரிக்குமா? பாஜக ஒரு ஒரு ஊழல் செஞ்சால் சிபிஐ விசாரிக்குமா? இடி விசாரிக்குமா? நீங்கள் சாமானியத்தில் ஒரு கோர்ட்டில் அதற்கு எதிரான ஒரு நடவடிக்கை வாங்கிடுவீங்களா? எதுவுமே கிடையாது. கோர்ட் வந்து பெரும்பாலான தீர்ப்புகளை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா கோர்ட் என்ன செய்யும்னா அவர்களுக்கு இருக்கிற சட்டபூர்வமான தடைகளை சுட்டி காட்டுவாங்க.
ம்.
நீங்கள் டெல்லி கவர்னர் இஷ்யூவில் டெல்லி கவர்னருக்கு அதிகாரமா மாநில அரசுக்கு அதிகாரமாங்கிற இஷ்யூவில் சந்திரசூட்டோட ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா அப்படியே பிரமாதமாக வெண்ண தடவுன மாதிரி இருக்கும். ஆ எல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அதிகாரம்ன்ற மாதிரி தான் அந்த ஹெட்லைன் இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு லைன் என்ன சேர்த்திருப்பாருன்னா, நீங்கள் சட்டப்படி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தாங்க இருக்கு, நீ வேணா சட்டத்தை மாற்றிட்டாரு.
ம், ம், ம்.
அவன் மக்கியானோட சட்டத்தை மாற்றிட்டான்.
ச- ஆமா, சட்டத்தை மாத்திட்டீங்கன்னா அதற்கான அதுக்கான ஆலோசனையே இவங்க கொடுப்பாங்க.
ஆ இது பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்குள்ள அவ்வளோதான். இது இது கண்டென்ட்டை கொடுக்குறாங்க. இப்போ சட்டப்பூர்வமாக இப்படி ஒரு தடை இருக்குப்பா,
ஆ.
ஏன் இப்படி பண்ற?
ஆமா, ஆமா.
அந்த மாதிரி இந்த சில ஜாதி வெறி படங்கள்ல எல்லாம் ஒரு கேரக்டர் வரும் தெரியுமா, ஏன் பொண்ணு கூட சண்டை போடுற, நைச்சியமா பேசி நம்ம இடத்துக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் பேசும் இல்லையா?
ம்.
அந்த மாதிரியான பல பல தீர்ப்புகள் அப்படிதான் இருந்தது. ஸோ இவர்கள் ஊழல் செய்யறதுக்கு எந்த தடையும் இல்லைங்கும் போது எந்த பயமும் இல்லாமல் ஊழல் பண்றாங்க.
ம், ம், ம்.
அதான் லீகலைஸ் ஆயிடுச்சுல்ல, நீ கேள்வி கேட்க முடியுமா என்ன? ஸோ இது நம்ம இயூ இஷ்யூக்கு வருவோம்.
ஆமா.
ஸோ இந்த இதை ரொம்ப சு சுலபமாக புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் நமக்கு ஒரு ஒரு சான்ஸ் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பையன் ரொம்ப நல்லா படிக்கிற பையன், ஒரு பையன் சுத்தமாக புக்கே தொடாத ஒரு பையன், இவர்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு எக்ஸாமுக்கு பத்து நாள் டைம் கொடுக்குறோம்னு வச்சுப்போம்.
ம்.
என்ன நடக்கும்? நல்லா படிக்கிற பையன் வழக்கமாக எடுக்கிறத விட மார்க் அதிகமாக எடுப்பான். ஏன்? அவனுக்கு பத்து நாள் டைம் இருக்கு. புக்கே தொடமாட்டேங்கிறவன் பத்து நாள் டைம் கொடுத்தாலும் நூறு நாள் டைம் கொடுத்தாலும் அவனோட மார்க் மாற போகிறதே இல்லை. ஏன்னா அவன் தொட போகிறது இல்லை,
ஜாலியா அந்த நேரத்தை கழிச்சிட்டு ம்.
பொழுது போக்கிட்டு அவன் என்ஜாய் பண்ணிட்டு போயிடுவான். இதே தான் ஐரோப்பிய யூனியனுக்கும் இந்தியாவுக்குமான இந்த வர்த்தக ஒப்பந்தத்தின் முடிவாக இருக்கும். ஏன்னா ஐரோப்பிய யூனியன் தங்களுடைய பிரச்சனைகளை கண்டறிந்து அதை சால்வ் பண்ணுறதுக்கான ஒரு நடவடிக்கையில் இருக்காங்க. அவர்கள் மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய நெருக்கடி இருக்கும். இருபத்தி ஏழு நாடுகள் இருக்கு. ஒருத்தனோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஒருத்தனோட இன்ட்ரெஸ்ட் இன்னொருத்தனுக்கு பாதகமாக இருந்துச்சுன்னா அவன் அதுக்கு செக் வைப்பான். ஏன் இந்த டீல் பத்து இருபது வருஷமா நடக்கலைன்னு சொன்னா பல்வேறு தடைகள் இருக்கு. நீங்க அங்கிருந்து விவசாய பொருட்களுக்கு விலக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ அங்கிருந்து நீங்க இறக்குமதி பண்ணலாம். அப்போ விவசாய பொருளை சார்ந்து இருக்கிற ஒரு நாடு இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தத்தை ஒத்துக்காது.
ம், ம்.
கார் இறக்கு கார் ஏற்றுமதிக்கு ஏதாவது ஒரு நெருக்கடி இருந்துச்சுன்னா அதை ஜெர்மன் ஒத்துக்காது. வேறு அந்த பேட்டரி இது பிரச்சனை இருந்ததுன்னு சொன்னால் எலக்ட்ரிக் காருக்கு சொல்லியிருக்காங்க, அஞ்சு வருஷம் கழிச்சு எலக்ட்ரிக் காரை இறக்குமதி பண்ணலாம் இந்தியாவுக்கு வரி இல்லாமன்னு சொல்லியிருக்காங்க, குறைந்த வரியோடன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே வந்து இன் மக்களினுடைய தேவை தான் அவர்களுடைய முன்னுரிமையாக இருக்கும். அதை மீறினா அவன் கழுத்தை பிடிச்சுன்னு இருப்பான்.
ம்.
மக்கள் கேள்வி கேட்கலாம். அங்கே நீதிமன்றங்கள் சுயேட்சையானது, அந்த சிவில் சமூகத்தினுடைய கட்டுப்பாடு, அரசாங்கத்தின் மீதான கட்டுப்பாடு ஐரோப்பாவில் அதிகம்.
ம்.
நீங்கள் என்னதான் ஒரு வலதுசாரி அரசாங்கமே இருந்தாலும் கூட சிவில் சமூகத்தினுடைய அதிகாரம் வந்து அங்கே அதிகம்.
ம், ம்.
ஸோ அவர்கள் மக்கள் நலன் சார்ந்து பெரும்பாலான முடிவுகளை இந்த இந்த டீலில் எடுப்பாங்க. பட் இங்கே அப்படி கிடையாது.
இங்கே முதலாளியோட ஹெட்லைன் மேனேஜ்மெண்ட் தான் இங்கே தேவை. நீங்கள் பொண்ணு பார்க்க போகும்போதே மண்டபத்தை புக் பண்ணிட்டு டெக்கரேஷன்லாம் பண்ண முடியாது இல்லையா? மோடி இவங்க அதை தான் செய்கிறாங்க பாஜக.
ஆமாம் ஆமாம்.
மண்டபம் டெக்கரேஷன் பண்ணுறது இல்லை, பிள்ளைக்கு ஸ்கூல் அட்மிஷன் லெவலுக்கு இவங்க யோசிக்கிறாங்க.
எல்லாரும் ரெடி பண்ணிட்டு பொண்ணு பார்க்கறது.
ஆ நீங்கள் கிளப்ப தான் பொண்ணு பார்க்க போறீங்க. அதான் யதார்த்தம். அடுத்த வருஷம் தான் இந்த இந்த ஒப்பந்தம் செயல்பாட்டுக்கு வரப்போகிறது. அடுத்த வருஷம் தான் ஐரோப்பிய யூனியனோட பார்லிமெண்ட்ல இது அந்த டேபிளில் வச்சு அவர்கள் டிஸ்கஸ் பண்ணி அவர்களுடைய விதிகளை எல்லாம் பார்த்து அதன் பிறகு தான் இது அமலுக்கு வரப்போகுது. கண்ணெதிரில் டேமேஜ் என்னன்னு தெரியுது. அவர்களுடைய ஏற்றுமதி எந்திரங்கள் இது எல்லாமே நாம் அவங்கள விட்டால் நமக்கு வேற வேற வழி கிடையாது. அவங்கள விட்டால் நீங்கள் நேராக எங்கே போகணும்? சீனாவுக்கு தான் போகணும். பட் ஐரோப்பா இந்தியாவிலிருந்து வாங்குகிற பொருட்களுக்கு பல ஆல்டர்னேட் இருக்கு. மீனை சீனா பெருமளவு செயற்கையாக உற்பத்தி பண்ணி ஏற்றுமதி பண்ணுறாங்க. கடல்லேருந்து பிடிக்கிறத விட்டுட்டு அவங்கள வலை போட்டு வலை
செயற்கைனா இது, நன்னீர் வளர்ப்பு. ம்
வலை போட்டு கடல்லே வலை போட்டு வளர்க்குற மாதிரியான அதெல்லாம் செய்கிறான். நம்ம அமெரிக்காவில் இருக்கிற நண்பர் என்ன சொல்றாரு, நம்ம இந்தியாவை விட பாதிக்கும் கீழான நாற்பது பர்சன்ட் விலையில இங்கே வாங்கிட முடியுது மீன்களை எல்லாம் அப்படின்றார் அவர், யூஎஸ்ல இருக்கவர். இன்னொரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், ஐரோப்பாவிலிருந்து நீங்கள் இறக்குமதி பண்ணுறீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வரலாம், எனக்கு உறுதியாக தெரியும், இதெல்லாம் நடந்திருக்கு ஏற்கனவே. நீங்கள் அந்த அந்த ஏற்றுமதி இறக்குமதியில் அந்த ஹவாலா சொல்லுவாங்க. என்னன்னா ஒரே கண்டெய்னரில் முந்திரி பருப்பு போகும், லோ கிரேடு முந்திரி பருப்புன்னு சொல்லி போவோம் ஒரு நாட்டுக்கு. அதே கண்டெய்னர் முந்திரி பருப்பு, அதே முந்திரி பருப்பு ரிட்டர்ன் வரும், ஹை குவாலிட்டி முந்திரி பருப்புன்னு வரும். நீங்கள் போகும்போது இரநூறுவாய்க்கு அனுப்பிட்டு எட்நூறுரூவாய்க்கு இறக்குமதி பண்ணீங்கன்னா, ஆயிரம் ரூபாய்க்கு இறக்குமதி பண்ணீங்கன்னா எட்நூறுரூவா ஒயிட் ஆகிடும். ஹவாலா ஷர்ட்டுன்னு ஒன்று பண்ணுவாங்க. இந்த காலர் கரெக்டாக அழகாக இருக்கும், இந்த இந்த ஜோன் வரைக்கும் பக்காவாக பேக் பண்ணியிருப்பாங்க, மற்றதெல்லாம் தரித்திரம், ஒன்றுத்துக்கு ஆகாது. இந்த ஷர்ட்டை என்ன பண்ணுவாங்கன்னா பல மடங்கு விலையில வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க, பணம் ஒயிட் ஆகும். இதை மாதிரி ஊர்பட்டதற்கு இப்போ இல்லை, முன்னாடி நடந்தது. இப்போல்லாம் பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ண ரொம்ப ஈஸி. அது இந்த மாதிரியான வெளிநாட்டு முதலீடாக இப்போ கொண்டு வந்துடலாம், எதுக்கு ஒரு பொருளை செஞ்சு தண்டத்துக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஏற்றுமதி இறக்குமதிங்கிறதுல நீங்கள் எப்படி வேணாலும் விளையாடலாம். இப்போது அமெரிக்காவில் நெஞ்சுக்கறி தான் பிடிக்கும் சிக்கனில், அவர்கள் லெக் பீஸை பெருசாக விரும்புகிற ஊர் கிடையாது. ஸோ நெஞ்சுக்கறி நிறைய சேல் ஆச்சுன்னா லெக் பீஸ் அங்கே ஸ்டாக் ஆகும். இது மன்மோகன் சிங் காலத்தில் வந்த பிரச்சனை அது. இப்போ என்ன பண்ணுவான், இப்போ லெக் பீஸ் நிறைய சேர்ந்து போயிருக்கு, ஒரு வருஷமாக சேர்ந்துருக்கு லெக் பீஸு, டீப் ஃப்ரீசரில் வச்சுருக்கோம். அதை ஐரோப்பாவுக்கு விட்டுட்டு ஐரோப்பா க ஏர்போ கண்டெய்னரில் அனுப்பி ஐரோப்பாவோட ஹார்பரில் ஒரு ஒரு நாள் நிறுத்தி இன்வாய்ஸ் நம்பரை மாற்றி புதுசு இன்வாய்ஸ் போட்டிங்கன்னா இந்தியாவுக்கு லெக் பீஸ் ஐரோப்பிய மீட்டு வரப்போகுது, செய்யலாம். இது எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்கு. ஆச்சா, இது எப்படி? ஏன்னா இங்கே கண்ட்ரோல் மெக்கானிசம்னு ஒன்று கிடையாது. இந்தியாவினுடைய இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா அது நரேந்திர மோடியோட இன்ட்ரெஸ்ட்.
எதை வேணாலும் இந்த வியாபாரத்துக்காக ஊழலுக்காக வந்து பயன்படுத்த
பயன்படுத்த முடியும். அண்ட் இதுல எனக்கு தெரிஞ்சு எந்த கிளாஸ் பெனிஃபிட் ஆக போகுதுன்னா, ஐரோப்பாவில் இந்தியர்கள் குடியேறுவதற்கான வாய்ப்பை இன்னும் கொஞ்சம் பிரகாசப்படுத்த அப்படி பேசியிருக்காங்க.
எப்படி வாய்ப்பை
ஏன்னா இங்கேருந்து படிக்க போறவங்களுக்கு அந்த பாதையை சுலபமாக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. படிச்சு முடிச்ச பிறகு ஒன்பது மாசம் அவங்க அங்கே தங்குறதுக்கான வழியை பற்றி பேசி
ம். இப்போ கனடால எல்லாம் கொஞ்சம் நெருக்கடி கொடுத்தாங்க இந்திய மாணவர்களுக்கு.
எல்லா ஊர்லேயும், ஐரோப்பாலையுமே இருக்குது,
ம். இந்திய மாணவர்களுக்கெல்லாம் நெருக்கடி இருந்தா அதெல்லாம் இனி வந்து கொஞ்சம் சுலபமாக.
குறைக்கலான்னு பேசியிருக்காங்க.
ஆ.
ஆனால் நாம் அப்படி அப்படி நினச்சிட்டு, ஏன்னா அது வந்து ஒரு இந்தியாங்கிறது ஒரு இடம், ஒரு நாடு, ஒரு முடிவு.
ம். ம்.
ஐரோப்பா இருபத்தி ஏழு வெவ்வேறு நாடுகள், ஐரோப்பிய யூனியன் வந்து இருபத்தேழு வெவ்வேறு நாடுகள் இருக்குது.
ம்.
ஒவ்வொருத்தரும் தனக்கே உரிய ஒரு குடியேற்ற விதியை நிர்ணயிக்க முடியும்.
ம். ம்.
அது ஒரு முக்கியமான தடை இருக்குது. அப்படி இருக்கும்போது, ஏன்னா இது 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 இந்த இந்த டீல் நடந்துட்டு இருக்கும்போதே இருபத்தி மூணாம் தேதி ஐரோப்பா ஒரு புது வரியை இந்தியா மீது அறிமுகப்படுத்துகிறாங்க.
ஆ.
ஏற்கனவே இருந்த அந்த ப்ரிஃபரன்ஸ்ல இருந்து தள்ளி வச்சு கொஞ்சம் வரியை கூடுதலாக்குனாங்க இருபத்தி மூணாம் தேதி அப்பேரல் செக்டருக்கு.
ஆ. ம். அதை இதுக்குள்ள வராது அப்போ.
இதுக்குள்ளே வராது. இப்போ அது அது போயிடுச்சு. அது இருபத்தி இறுதி இருபத்தி ஏழாம் தேதி தான் நடக்குது.
ஆ.
ஸோ இந்த இந்த டீல் இருக்கு இல்லையா, இது இருபத்தி ஏழு வெவ்வேறு பிராந்தியங்களுக்கு இருக்குன்றதுனால இதை அப்படியே அவர்கள் மதித்து அக்செப்ட் பண்ணணுங்கிறது கிடையாது. ஏன்னா ஒட்டுமொத்த ஐரோப்பிய யூனியனுக்கும் அதோட கட்டுப்பாடு கொஞ்சம் குறைவு தான்.
ம். ம்.
குடியேற்ற விதிகளை ஒவ்வொரு நாடும் வச்சுக்க முடியும், மாணவர்கள் வருகையை ஒவ்வொரு நாடும் ஒரு ஒரு மாதிரி வச்சுக்கலாம், தங்களுடைய இறக்குமதியை ஒவ்வொரு நாடும் அதற்குரிய கட்டுப்பாடுகளை விதிக்கலான்னு அது அங்கே வந்து செகண்ட் அங்கே கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம்.
அவர்களுடைய லாப நோக்கங்கள்ல சரியா இருக்கிறாங்க, தெளிவாக இருக்கிறாங்கன்னு சொல்லலாம்.
தெளிவாக இருப்பாங்க இருப்பாங்க இருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம். ம்.
அண்ட் அதே தான் அவங்க சொல்லியிருக்காங்க.
இல்லை, நீங்க சொல்லக்கூடிய இந்த வரி
இதெல்லாம் கன்சாலிடேட் பண்ணிங்கன்னா அண்ட் அந்த ஐரோப்பிய யூனியனோட தலைவர் அந்த அம்மா சொல்கிறபடி பார்த்தாலும் கூட அது இந்திய ஒரு உலகின் மிகப்பெரிய பாப்புலேஷன் இருக்கிற நாட்டோட மார்க்கெட்டு நமக்கு கிடைக்குதுன்றாங்க.
ம். ம்.
நமக்கு ஒரு பெரிய கன்சியூமர் மார்க்கெட் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அதுதான் விஷயம். இரண்டாவது, இந்திய அந்த ஐரோப்பிய பொருட்களுக்கான சந்தை வந்து இந்தியாவில் புதுசு.
ம்.
இது வரைக்குமே ஐரோப்பிய கார் நம்ம எத்தனை பார்ப்போம், ரொம்ப ரொம்ப குறைவு அவங்களோட இது.
ம்.
ஸோ அவர்களுக்கு இது புது சந்தை.
ம். ம்.
நாம் ஏற்கனவே போதுமான அளவுக்கு அங்கே எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் நம்முடைய பொருளை. நம்மள்ட்ட புதுசாக என்ன இருக்குது? இந்த இந்த வரி விலக்கின் மூலமாக இந்தியா எந்த புதிய பொருளை அமெரி ஐரோப்பாவுக்கு அனுப்பும்? நம்மள்ட்ட புதுசாக ஒன்றும் இல்லை, எல்லாமே ஏற்கனவே நாம் செஞ்சது தான்.
ம்.
அங்கேருந்து வரப்போகிறது ஃபார்மசூட்டிக்கல்ஸ் வரப்போகுது, மற்ற கெமிக்கல்ஸு, உலோகங்கள், எந்திரங்கள். ரொம்ப
இப்போ இங்கே தயாரிக்கக்கூடிய பொருட்களுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி ரசாயனங்கள்லாம் அங்கேருந்து இங்கே இறக்குமதி ஆகுதுன்னா இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள், தொழிற்சாலைகளுக்கெல்லாம் ஒரு அடி இருக்குது.
ம் நிச்சயமா எதெல்லாம் அங்கிருந்து வரப்போதோ அது விவசாய பொருட்கள், அந்த கறி, இந்த மீட்டெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் உள்ளே வரப்போகுதுன்னு சொன்னால் அது ஒருவேளை சிக்கன் வந்து இங்கே விட, ஏன்னா அங்கே நிலம் நிறைய இருக்குது, இங்கே விடவும் அங்கே ஃபார்மிங் ரொம்ப மலிவாக இருக்கலாம் இருக்கலாம் எனக்கு அது தெரில, அதோட மைக்ரோ டீட்டெயில் தெரியல.
ம். ஒரு அடி இருக்குது. ஆ. ம். ம். ம்.
ஸோ இதில் போக போக தான் தெரியும். இவ்வளவு சீக்கிரம் டான்ஸ் ஆடுறதுக்கு அவசியம் இல்லை.
ம்.
இன்னும் பொண்ணே பார்க்கல,
இல்லை, இந்த பொருட்கள் நான் சொல்கிறது இப்போ இருந்து இங்கேருந்து போகக்கூடிய இதுக்கு ஒரு வரி அங்கே போடுறாங்கன்னு சொன்னால் இழப்பீடு, இந்த விவசாயம் இதெல்லாம் விடுங்க, இந்த பொருட்கள் வாரது போகிறது மூலமாக ஒரு வருவாய் வந்து இந்தியாவுக்கு வரும் தானே, அந்த வருவாய் இழப்பு எவ்வளோ இருக்கும்?
ம் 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 இல்லை, நம்மளால் அதை அதை கணிக்கவே முடியாது.
கண கணக்கில்லை.
இல்லை,
ஆனால் அது ஒரு ஒரு நெருக்கடியை உருவாக்காதா பொருளாதாரத்தில்?
கட்டாயமாக உருவாக்கும். இப்போ கார் இண்டஸ்ட்ரியில் உருவாகுதுல்ல, இப்போ அடுத்தது எந்தெந்த பொருளெல்லாம் நீங்கள் நீங்கள் அடுத்தடுத்து இறக்குமதியை அதிகரிக்க போறீங்களோ அந்தந்த செக்டர்ல எல்லாம் மக்கள் வேலை இழப்பாங்க.
ஆ. ம் ம்
இன்னும் அதை விட ஒரு பெரிய பிரச்சனை, இப்போ சீனா சீனாவிலிருந்து காரை நீங்கள் பிஒய்டி காரை வாங்க முடியாது, அங்கே வரி விதி வரி அதிகம்.
ம் ம்
இப்போ சீனா ஐரோப்பாவில் ஒரு தொழிற்சாலையை கட்டி அங்கேருந்து பிஒய்டி காரை ஏற்றுமதி பண்ணால் நீங்கள் இந்த சட்டப்படி நீங்கள் அந்த பத்து பர்சன்ட் டேக்ஸுக்கு தலை தலை தலையாட்டி ஆகணும்.
அங்கேருந்து ம் ம்
இன்னும் அஞ்சு வருஷம் டைம், இந்த அஞ்சு வருஷத்தை கனெக்ட் பண்ணி மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி புதுசு போட்டான்னா என்ன பண்ணுவீங்க?
ம் ம்
எம்ஜி கார் இருக்கு இல்லையா, இந்தியாவில் விற்பனை ஆகிற எம்ஜி கார், அது சீனாவோட ஷேர் தான் அதிகம்.
ம் ஆமாம். ம்
இப்போ பிஒய்டி அங்கே கார் ஃபேக்ட்ரி கட்டியிருக்காங்க, பேட்டரிஸ் போட்டிருக்காங்கன்னும் போது இது அதை அந்த முதல்ல சொன்ன உதாரணம் தான். புக்கவே தொடாதவனால பத்து நாள் டைம் கொடுத்தாலும் இருபது நாள் டைம் கொடுத்தாலும் அதிலிருந்து ஒரு ஒரு முன்னுரிமையை பெற முடியாது.
ம் ம்
வாசிக்கிறவன் எப்படி செய்யலாமோ இது ஐரோப்பிய யூனியனுக்கு சாதகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். இவர்கள் ரொம்ப ஏர்லியராகவே ரொம்ப கூத்தாட ஆரம்பிச்சிட்டாங்க. இது சுத் முழுக்கவே நரேந்திர மோடியோட பிம்பத்தை பெருசாக காட்டுறதுக்கு பயன்படக்கூடிய ஒரு ஒப்பந்தம் ஒன்று.
ம் ம்
அடுத்ததா இந்தியாவை இது இது சம்பந்தமான இப்போ ஒரு ஓகே இது நடுவில் வேற ஒரு ஒப்பீடை பார்ப்போம். நியாயமாக எதை அவர்கள் செலிப்ரேட் பண்ணணுமோ அதில் கமுக்கமாக இருக்காங்க.
ம் ம் ம்
காசாவை மறுகட்டமைப்பு செய்வதற்கான அந்த அந்த டீமில் இந்தியா இணையலை.
ஆ ஆ
அதை அவங்க சொல்லலாம், நான் அமெரிக்காவினுடைய நெருக்கடிக்கு பணியலை. பியூஷ் கோயலோ யாரோ ஒருத்தர் சொல்லலாம் தைரியமாக, நாங்கள் அமெரிக்காவினுடைய நெருக்கடிக்கு த பணியவில்லை, நாங்கள் தைரியமாக சுயேட்சையாக காசாவுக்கு ஆதரவாக நிலைப்பாடு எடுத்திருக்கோம்.
ம் ம்
அப்படி யாராவது பேசுனாங்களா? எதுவும் கிடையாது, யாருமே பேசலை.
இல்லை, பேசலை.
ஈரானுக்கு எதிராக கொண்டு வந்த தீர்மானத்தை இந்தியா எதிர்த்திருக்கு.
ம் ம்
இந்தியா ஏதாவது அதை வந்து ஓன் பண்ணுச்சா?
இல்லை இல்லை.
நாங்கள் ஈரான் இந்த பிராந்தியத்தில் இன்னொரு நாட்டோட அந்நிய நாட்டினுடைய ஆதிக்கத்துக்கு நாங்கள் இடம் கொடுக்கல, நாங்கள் இரா அப்படின்னு சொல்லி ஏதாவது மோடி ஏதாவது செலிப்ரேட் பண்ணாரா?
ம்
அவர் நெஞ்ச நிமித்த வேண்டிய இடம் அது.
ம்
ஏன்னா இவ்வளவு நெருக்கடியிலையும் ஃப்ரெண்டுக்கு அங்கே போட்டு அங்கே வாரண்ட்டை சப்மிட் பண்ண போகிறேன்ட்டான்.
ம் ம் ஆமாம்.
ஆனால் நான் இவர் இவர் எப்படி சிபிஐ நடத்துகிறாரோ அதை மாதிரியே அவனும் நடத்துகிறான் அமெரிக்காவும்.
ம்
இவர் சிபிஐ வச்சுட்டு கரெக்டாக லாக் பண்ணுறாரு இல்லையா விஜய, அந்த மாதிரி அவனும் பண்ணுறான்.
ம் ஆமாம்.
இது ரெண்டையும் மோடி நிஜமாவே ஓன் பண்ணலாம்.
ம் இல்லை, இது ட்ரம்பினுடைய மூக்கை நம்ம நோண்டிடக்கூடாது அப்படிங்கிற.
ஏன்னா ஏன் அப்புறம் முடிவு எடுக்கிறாங்கல்ல. நான் சொல்ல வர்றது என்னன்னு சொன்னால், மோடியினுடைய பிம்பத்தை பெருசாக்கி காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு நிஜமாவே அவர்களுக்கு இருக்கு.
ஆ. ம்
அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கும்போதும் அதை பயன்படுத்த மறுக்கிறாங்க.
ம் ம் ம்
ஆனால் இதில் நிறைய யோசிக்க வேண்டிய பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இந்த விஷயத்துல பம்முறாங்க.
ம் ம் ம்
இதான் இவர்களுடைய அந்த அந்த பயம்தான் அவரை வந்து ரொம்ப ஒரு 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 பிரம்மாண்டமான நடிகர் விஜய் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
<laughs> ஓகே, ஓகே.
அவர் எதுக்கும் பேச மாட்டார். நீங்கள் அவரோட படத்துக்காகவும் காங்கிரஸ் வந்து பேசணும்.
ஆமா, ஆமா. ம், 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 ம்.
ஆச்சா, அந்த மாதிரி இவர்கள் ஒரு ஒரு பரிதாபத்துக்குரிய ஒரு இதுதான், ஒரு காமெடி ரோல் தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. தன்னுடைய உலகளாவிய அளவில் தனது பிம்பம் சரிந்து கொண்டிருப்பதை சரி செய்வதற்காக இந்த ஒப்பந்தம் பயன்படலாம். ஏன் இருபது வருஷமா ஹால்ட்டாகி இருந்த அல்லது பல பிரச்சனைகள் இருந்த ஒரு ஒப்பந்தம் ஆல் ஆஃப் அ சடன் எப்படி வருது?
ம். ம், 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 ம்.
அப்படி வருதுன்னா அவர்களுக்கு ஒரு தேவை இருக்கு.
ம்.
அது குறித்து இன்னொன்று, அது குறித்து வந்து பெருசாக இவ்வளவு பெரிய டீல் அங்கே இருபத்தேழு பேர் பேச போகிறான்.
ம்.
நீங்கள் எத்தனை பேர்கிட்ட பேசுனீங்க? இந்த பேச்சுவார்த்தையில் மாநில அரசுகளுக்கு ஒரு ரோல் இருக்குல்ல.
ஆமா.
நான் வந்து அங்கிருந்து இந்த இந்த இதில் தொண்ணூற்றி மூன்று விழுக்காடு இறக்குமதி பொருட்கள் ஐரோப்பா ஏற்றுமதி செய்கிற பொருட்களுக்கு வரி விலக்கு இந்தியா கொடுக்க போகுது அப்படின்னு சொன்னால் அதில் எந்தெந்த மாநிலங்கள் பாதிக்கப்படும், எந் எந்தெந்த பொருட்கள் அங்கே இருக்குன்னு ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் நீ பேசியிருக்கணுமா இல்லையா?
நிச்சயமா. ம், ம்.
ஐரோப்பா எப்படி இருபத்தேழு வெவ்வேறு நாடோ இந்தியாவும் வெவ்வேறு மாநிலங்களோட தொகுப்பு அது.
ம். அந்த மாநிலங்களுடைய பிரதிநிதிகள அழைச்சிருக்கணும்.
ஆமாம், இருக்கணும். எனக்கு உன ஒருத்தருக்கு பெனிஃபிட்டாக இருக்குது, எனக்கு எனக்கு பாதிப்பாக இருக்கும் இல்லையா?
ம், ம். நிச்சயமா.
இப்போ ராஜஸ்தானுக்கு அரிசி விளையாது, ராஜஸ்தானுக்கு அரிசி மலிவாக கிடைச்சா நல்லது. ஆனால் மலிவா அரிசி இறக்குமதிங்கிறது த தென்னிந்தியாவுக்கு ஒரு சாபம்.
ம். தமிழ்.
அது ஆயிரம் பிரச்சனை இருக்குல்ல.
ம்.
இது ஏன் மாநிலங்களை கூப்பிட்டு நீங்கள் பேசலை, எதிர்கட்சிகளை கூப்பிட்டு ஏன் பேசலை? இப்படி ஒரு டீல் வருதுங்கிறத ஏன் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு மட்டும் உங்களுக்கு ஏன் உங்களுக்கு உங்களுக்கு இப்போ அட்வொகேட் பண்ணுறதுக்கு போகணும்ல?
ம்.
எதிர்கட்சியில் சசிதரூரை கூப்பிடு, இவங்களை கூப்பிடு, அப்போ பேசுறீங்கல்ல, இதுக்கு ஏன் கூப்பிடல?
ம். ம்.
பேசியிருக்கணும் இல்லையா?
ஆமா, நிச்சயம்.
அப்போ என்னன்னா இது இதனுடைய ஒட்டுமொத்த நோக்கமும் மகாராஜாவினுடைய பிரம்மாண்டத்தை காட்டுறதுக்காக இதை பயன்படுத்துறாங்க.
ம்.
ஸோ சர்வ நிச்சயமாக இவர்களுடைய இயலாமை. அடுத்த விஷயம், அவர்கள் அங்கிருந்து ஏற்றுமதி செய்கிற நிறுவனங்கள் எல்லாமே ரொம்ப வலுவானவை, ரொம்ப ஸ்ட்ராங்காக பொருளாதார ரீதியாக ரொம்ப வலுவான கம்பெனிகள்.
ம்.
இந்தியாவிலிருந்து போட்டியிட போவது சின்ன சின்ன கம்பெனிகள். இதன் மூலமாக இந்திய தொழிலதிபர்கள் அமெ ஐரோப்பாவில் முதலீடு செய்யலாம், ஐரோப்பாவில் ஃபேக்டரி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகரிக்கும், முதலீடு இங்கிருந்து அங்கே போகிறதுக்கான வாய்ப்பு
ம். அங்க முதலீடு பண்ணி, அங்கேருந்து பொருள இங்க இறக்கி, இங்க வியாபாரம் பண்றது.
பண்ணலாம். இல்லை இல்லை அங்கேயே கூட தொழில் பண்ணலாம். இந்தியாவில் தொழில் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் அவர்கள் அங்கேயே கூட முதலாளிகள் போகலாம். இந்திய மாணவ அங்கிருந்து போய் செட்டில் ஆகிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், அங்கே தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
ம்.
இதை மாதிரியான சில சில சலுகைகள் கிடைக்கலாம். மற்றபடி ஒரு ஒரு டீலாக இது எந்த அளவு பிரயோஜனப்படும் அப்படிங்கிறது நம்ம இனிமே தான் பார்க்கணும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான செக் பாயிண்ட்டு நான் பர்சனலாக வேலை செஞ்ச வகையில் பார்த்துருக்கிறது என்னென்னா, ஐரோப்பாவில் தரக்கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப கடுமையானது.
ம்.
அந்த தரக்கட்டுப்பாட்டு விதிகளை ஃபுல்ஃபில் பண்ணுறது அதற்கு வந்து ஒரு பெரிய கட்டமைப்பு தேவை.
ம்.
அத் அத்தகைய கட்டமைப்போ அல்லது தொழில்களுக்கு அத்தகைய உதவிகளையோ இந்திய அரசு செய்யுங்கிறதுக்கு எந்த அடிப்படையும் கிடையாது.
அதிலேயே அடி வாங்கிரும்.
அதிலே அடி வாங்குவோம்.
ம்.
ஒரு ஒரு எளிமையான உதாரணம் சொல்கிறேன். அங்கே வந்து ரீச்னு ஒரு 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 ரெகுலேஷன் ஒன்று கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த வாக்கில். நீங்கள் ஆடைகளை ஏற்றுமதி பண்ணுறீங்கன்னு சொன்னால் அந்த ஆடையில் எந்த ரசாயனமும் இருக்கக்கூடாது, இந்தந்த ரசாயனங்கள்லாம் இருக்கக்கூடாது.
ஓ!
ஹெவி மெட்டல்ஸு, தாலட்ஸு, பிரிண்ட்டில் வந்து நான் பிவிசி பிரிண்ட்டு தான் அடிக்கணும்.
ம்.
டைஸில் இந்தந்த டைஸ் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, அதான் சல்ஃபர் டைஸ் எல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு பல்வேறு விதிமுறைகள் உண்டு.
ஆ. ம். ம். ம்.
ஸோ இன்னும் சுலபமாக புரியணும்னு சொன்னால் மெட்டல் கண்டென்ட், ரிலீசபிள் மெட்டல் கண்டென்ட்னு ரெண்டு டெஸ்ட் இருக்கும்.
ம்.
அப்போது நான் சொல்கிறது நான் ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுலேயே சொல்கிறேன்.
ம்.
மெட்டல் கண்டென்ட்னா இந்த சட்டையை கொடுத்து நீங்கள் ஒரு சட்டையை ஐரோப்பாவில் வாங்குறீங்க, அந்த சட்டையை லேபில் கொடுப்பான். லேபில் அந்த அதை அதை கட் பண்ணி அதில் இருக்கிற கன உலோகங்களை எடுப்பாங்க, என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு.
ஓ!
அப்படி உலோகம் இருக்கக்கூடாது ஒன்று.
ம்.
ரிலீசபிள் மெட்டல் கண்ட் அதில் அது கூட ஒரு ஒரு டாலரன்ஸ் உண்டு. ரிலீசபிள் மெட்டல் கண்டென்ட்னு ஒன்று உண்டு.
ம்.
அது என்னன்னு சொன்னால் அவன் வாஷ் பண்ணும்போது தண்ணியில் அந்த மெட்டல் கலந்து போகக்கூடாது.
ஓ! இந்த சாயம் போறது இந்த மாதிரியான விஷயங்கள்.
ம் ஆமாம், ச அதாவது வந்து அதில் கலப்பு சில சில உலோகங்கள் இருக்குல்லையா, க நிக்கல், கேட்மியம் இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து பயன்படுத்துவாங்க.
ம். ஆமாம், ஆமாம். ம். ம். ம்.
இப்போ அந்த அந்த கண்டென்ட் இருக்கு இல்லையா, அந்த அந்த மெட்டல் கண்டென்ட்டு அது வந்து தண்ணியில் கரைஞ்சி ஓடக்கூடாது.
ம்.
சட்டையில் கொஞ்சோண்டு இருக்கலாம், ஆனால் தண்ணியில் கரையக்கூடாது.
ம்.
இவ்வளவு கடுமையான விதிகள் அங்கே உண்டு.
ம்.
சலைவா டெஸ்ட் உண்டு. குழந்தை வந்து சட்டை எடுத்து வாயில் க கடிச்சு உறிஞ்சிச்சுன்னா எச்சில்ல டை கரையக்கூடாது.
ஓ! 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 ஓ!
இதை மாதிரியான கடுமையான விதிகள் உண்டு. சில பாலியஸ்டர் துணி அனுப்பிச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து இந்த இந்தியாவில் நம்ம அதை கேள்விப்பட்டு கூட மாட்டோம் இந்த மாதிரி டெஸ்ட்டை. அது அது வந்து போகும்போது உரசி அந்த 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 தலையில் சீப்பை தேய்ச்சோன்னா அது வரும் தெரியுமா, ஒரு எலக்ட்ரிக் ரியாக்ஷன் வரும்ல, அந்த தலையில் சீப்பை தேய்ச்சிட்டு காட்டிங்கன்னா அந்த முடியெல்லாம் அப்படி சிலுத்துட்டு நிற்கும்ல, அந்த மாதிரியான அதுக்கு ஒரு எலக்ட்ரோ ஸ்டாட்டிக் பிஹேவியர்னு ஒரு டெஸ்ட் உண்டு.
ஆ, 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 ஆ. ஆமாமாமா. ஆமாமா, ஆமா. ஆமாமாமாமா. ஆமாமா.
இதை மாதிரி நீங்கள் எதை ஏற்றுமதி செஞ்சாலும் நூற்றுக்கணக்கான தரக்கட்டுப்பாடு விதிகள் அங்கே உண்டு. எதை பிடிச்சி வேணாலும் அதை நிறுத்தலாம். அதற்கு இணையான உற்பத்தி கட்டமைப்பு உருவாக்குறதுக்கு நீங்கள் செலவிடாமல் நீங்கள் ஐரோப்பிய மார்க்கெட்டை கைப்பற்றுவேன் அப்படிங்கிறது வந்து சும்மா பகல் கனவு. ஏற்கனவே போதுமான அளவு அது இருக்குது. நீங்கள் புதுசாக அவர்களை கைப்பற்றுவதற்கான சைனாவில் இருக்கிற ஒரு எலக்ட்ரிக் கார் ஃபெசிலிட்டி மாதிரியோ அவங்களுக்கு டெக்னாலஜி மாதிரியோ நம்மகிட்ட ஒன்று இல்லை.
ம்.
இருந்தால் அதை வச்சுட்டு ஒரு பெரிய டீல்னு சொல்லலாம். ஸோ ஆன் அ ஹோல் இதனுடைய ப்ராக்ரஸை இனிமே தான் பார்க்கணும். பட் மோடி பிஜேபியினுடைய வரலாறை பார்க்கும்போது அவங்களால நீங்கள் அவங்க கையில் கொண்டு வந்து உலகத்தோட மொத்த சாவியை கொடுத்தாலும் அவங்களால அதை உருப்படாமல் தான் ஆக்க முடியும்.
ம்.
ஏன்னா அவங்க கட்டுற பாலம் தான் இதற்கான ப்ரூஃப். இவங்க இவங்க ஆமாம்
சாவிய சாவிய உருக்கி சாவிய உருக்கி பழைய சாமான் கடைக்கு போ
சில ஆமாம் அப்படிதான். நீங்கள் வந்துட்டு பழைய பேப்பர்காரன்ட்ட கொண்டு போய் நீங்கள் இப்போ யார் ஐன்ஸ்டீனோட டெ டெக்ஸ்ட்டை கொடுத்தா என்ன, இதில் கொடுத்தா என்ன, அவனுக்கு வேண்டிய அவனுக்கு ஒரு ஸ்கிராப்பு.
ம்.
அதை மாதிரி தான் இவர்களுக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் இது எதிர்மறையாக பேசுறது அல்ல என்னுடைய நோக்கம். விஷயம் என்னென்னா இப்படி ஒரு இப்படி ஒரு டார்க் சைடு அதில் இருக்குது. இதை பரிசீலனை பண்ணாமல் சும்மா காலாட்டிட்டு உட்காந்துக்கிட்டு நாம் வந்து அதான் அதான் பொண்ணு பார்க்கலான்னு முடிவு பண்ண அன்னைக்கே நாம் பிள்ளைய ஸ்கூலில் சேர்க்குற அளவுக்கு கனவு காணக்கூடாது.
ம். ம்.
அ. நிச்சயம்.
அதோட பிரச்சனை என்ன இருக்குது, நமக்கு பொண்ணு கொடுப்பாங்களா, அது இதெல்லாம் யோசிக்கணும். ஒரு நாலு இடத்துல போய் அடி வாங்கிட்டு வந்தால் தான் நமக்கு தெரியும். அதனால் இது இதில் கொஞ்சம் கொண்டாடுவதை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இந்த இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல வைக்கலாம் கூட இருக்கிற பாஜக ஆதரவாளர்களை.
ஓகே. நான் வரக்கூடிய நாட்கள்ல தான் தெரியும் இதனுடைய அ வெளிப்பாடு எப்படி இருக்கு, லாப நட்டங்கள் யாருக்கு அப்படிங்கிறது. நம்ம நிறைய நுட்பமான விஷயங்கள நீங்க இதில பேசியிருக்கீங்க. தொடர்ந்து இத பேசுவோம், பார்ப்போம். வரக்கூடிய நாட்கள்ல இது எப்படி போகுது அப்படிங்கிறத. உங்களோட உங்களுடைய நேரத்திற்கும், கருத்திற்கும் நன்றி.
நன்றி.